ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ஹாட் ஆஃப் the topic அப்படின்னா கண்டிப்பாக பேசும்போது யாராவது ஒருத்தராவது ஜெயம் ரவி அண்ட் ஆர்த்தி இவங்களுடைய டிவோர்ஸை பற்றி பேசியிருப்பாங்க. அந்த வரிசையில் செய்யாறு பாலு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது சினிமா அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவான ஒன்று அண்ட் ஃபேமஸான ஒன்று. அதில் இருக்கக்கூடியவங்க அடுத்தவங்களுக்கு எப்படி வாழணுங்கிற எடுத்துக்காட்டை மட்டும்தான் இருக்கணுமே தவிர எப்போ வேணால் கல்யாணம் பண்ணிக்கலாம், எப்போ வேணால் நினச்ச உடனே விவாகரத்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரவே கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஜிவி பிரகாஷ், சைந்தவி, தனுஷ், ஐஸ்வர்யா இவங்களுடைய வரிசையில் ஜெயம் ரவி அண்ட் ஆர்த்தி இந்த கப்பிள் சேர்ந்திருக்கிறது அவங்களுடைய ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாக லவ் அப்படிங்கிறதுக்குள்ள நுழைஞ்சிடலாம், ஆனால் கடைசி வரைக்கும் அந்த கமிட்மெண்ட்டை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. கடைசி வரைக்கும் திருமண வாழ்க்கையில ஒத்து போகாதவங்க, மனமுறிவு அப்படிங்கிற மனசோட இருக்கிறவங்க எதுக்காக திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஆதங்கத்தை சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க திருமண முறிவு அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.